அன்போடு சொல்லி தாயே நந்தி முனிவரும் சிவசுப்பிரமணியரும் கைலாசநாதர் வைகுண்ட வாசனையும்
தாயே
அதிவீர ஐயனாரையும் கன்னியாபட்டி முத்துமாரியையும் கூட்டி வாரா காளி.
ஓடோடி வாடமா, ஓடோடி வாமா, ஓடோடி வாமா. அச்சு
அம்மா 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 உருட்டி முழிச்சுவம்மா உமையவள ஓடிவம்மா.
உருட்டி முழிச்சு வாமா உள்ளவளே ஓடி வாமா.
அம்மா நீ மிரட்டி முழிச்சுவம்மா மெல்ல நீயும் ஓடிவம்மா.
மிரட்டி முழிச்சு வாமா மெல்லடி ஓடி வாமா.
இவ இவ எங்க முத்து மாரி, இவ எங்க முத்து மாரி,
தாயே தாயே
கன்னியாபட்டி நார்த்தாமலை வாழக்கூடிய அழகு அழகு முத்து மாரி. தயவு செய்து தயவு செய்து ஆடி வருவதற்கு காளியும் இந்த முத்துமாரியும் முன்னாடியே அழைக்க போறோம். ஆடி வருவதற்கு வழி மட்டும் விட்டு ஒரு நிற்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு சாமி வந்து ஆடுவோர் எந்த ஒரு சஞ்சலம் இல்லாம தயக்கம் இல்லாம மல மலன்னு வரணும். ஏன்னா நாளைக்கு நார்த்தாமலை ஆத்தா முத்துமாரியம்மன் பூவு, இந்த பூவுக்கு முன்னிட்டு இன்னைக்கே வந்து அந்த ஆதிவரா சக்தி என் தாய் மதுரை மீனாட்சியை சேர்த்து கன்னியாபட்டி முத்துமாரியம்மன் சச்சுருவா வரணும் என்பதை அன்போடு அன்போடு சொல்லிக்கொண்டு தாயே அத்த தாயே அத்த தாயே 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 சரஸ்வதியே தாயே சரஸ்வதியே சங்கரிய பராசக்தி
தாயே பராசக்தியே சங்கரியே பராசக்தி.
போடு தாயே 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 சரஸ்வதியே சங்கரிய பராசக்தி
தாயே பராசக்தியே சங்கரியே பராசக்தி.
தாயே
தாயே ஆத்தா
மல மலன்னு வரணும், மல மலன்னு வரணும். அம்மா உருட்டி முழிச்சுவம்மா உத்தமைய ஓடிவம்மா,
உருட்டி முழிச்சு வாமா உத்தமியே ஓட்டி வாமா.
நீ மிரட்டி முழிச்சுவம்மா மெல்லடிக்கு ஓடிவம்மா.
மிரட்டி முழிச்சு வாமா மெல்லடியே ஓடி வாமா.
இவ எங்க முத்து மாரி, எங்க முத்து மாரி, கன்னியாபட்டி காளி
தாயே ஆத்தா எங்க முத்து மாரி கன்னியாபட்டி வாணி.
தாயே.
தாயே ஆத்தா ஓடோடி வாமா.
ஏய் நார்த்தமலை வாழ்பவாளா எங்க முத்துமாரி, நார்த்தமலை வாழ்பவாளா எங்க முத்துமாரி, நல்லதைய தந்திடம்மா அம்மா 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 அம்மா.
நார்த்தமல்ல வாழ்பவளா எங்க முத்து மாரி, நல்லதலே செஞ்சிடமா களத்து முத்து மாரி.
அரியூரு எங்க அரியூரு எங்க அரியூரு வாழ்பவாளா எங்க முத்துமாரி, அகிலத்தைய காத்திடம்மா அம்மா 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 அம்மா.
அரியூரில் வாழ்பவளா எங்க முத்து மாரி, அகிலத்தையே காத்திடமா அழகு முத்து மாரி.
எங்க முத்துமாரி ஊரை காக்கும் தேவி,
எங்க முத்து மாரி ஊரக்காக்கும் தேவி.
வானம் பொழிய வேணும், மண்ணை செழிக்க வேணும், மக்கள் குறதீர வேணும், மலம் போல வாழ வேணும். ஆடுவோம் ஆடுவோம் ஆடுவோம், நாங்க ஆடாத ஆட்டெல்லாம் ஆடுவோம். பாடுவோம் பாடுவோம் பாடுவோம், நாங்க பாடாத பாட்டெல்லாம் பாடுவோம். அல்ல கட்டுமா தாயே அல்ல கட்டுமா, அல்ல கட்டுமா தாயே அல்ல கட்டுமா, அக்காதங்க 7 பேரும் அல்ல கட்டு. ஓடியத்தா ஓடியத்தா.
அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, அக்கா தங்க 7 பேர அலைக்கட்டுமா.
ஏய் அல்ல கட்டுமா தாயே அல்ல கட்டுமா, அக்காதங்க 7 பேர் மல மலன்னு வரணும், அப்படிதான் வரணும்.
அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, அக்கா தங்க 7 பேர அலைக்கட்டுமா.
ஓடியாத்தா ஓடியாத்தா ஓடியாத்தா, யாரும் பிடிக்க வேணாம் தாயே, தயவு செஞ்சு யாரும் பிடிக்காதீங்க பிடிக்காதீங்க. வையகத்தை காப்பவனா அல்ல கட்டுமா, வையகத்தை காப்பவனா அல்ல கட்டுமா, எங்க வைத்து கோயில் மாரியத்தான் அலை கட்டுமா.
வையகத்தை காப்பவள அலைக்கட்டுமா, எங்க வயிற்று கோழி காளியத்தான் அலைக்கட்டுமா.
ஏய் கண்ணு ரெண்டு காப்பவனா அல்ல கட்டுமா, கண்ணு ரெண்டு காப்பவனா அல்ல கட்டுமா, எங்க கண்ணபுரம் மாரியத்தான் அல்ல கட்டுமா.
கண்ணு ரெண்டு காப்பவள அலைக்கட்டுமா, எங்க கண்ணபுர காளியத்தான் அலைக்கட்டுமா.
அப்படி அல்ல கட்டுமா தாயே அல்ல கட்டுமா, அக்காதங்க 7 பேரும் அல்ல கட்டுமா.
அக்கா 7 பேர அலைக்கட்டுமா, அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, எங்க அக்கா தங்க 7 பேர அலைக்கட்டுமா.
ஓடியா ஏ தாயே
தாயே
தாயே தாயே வேப்புல ஏ வேப்புல வேப்புல கொண்டவளா வேதனைகள் தீர்ப்பவளா,
தாயே வேப்பிலை கொண்டவளா எங்க வேதனைகள் தீர்ப்பவளா,
ஆத்த திரிசூலம் கொண்டவளா தீயவனை தீர்ப்பவளா,
திருசூலம் கொண்டவளா எங்க தீயவினை தீர்ப்பவளா.
ஆத்த தீயவனை தீர்ப்பவளா தாய தீயவனை தீர்ப்பவளா, அம்மா தீயவனை தீர்ப்பவளா. ஆத்தா.
தாயே ஆத்தா. ஓடி வா.
கை.